அது வாங்க சாமி போங்க சாமி நினைக்கிறீங்க சாமி மாலை ஓட்ட மாலை ஓட்ட ஒரே ஒரு கப் காபி கேட்டார் அண்ணி சொன்ன வார்த்தை அப்படியே கள்ளுபாளையம் மக்கள்கிட்ட பதிவு பண்றேன் எங்க அண்ணி சொன்னாங்க வாங்க சாமி உட்காருங்க சாமி காபி சாமி குடிக்கிறீங்களா சாமி காபி சாமியில் சூடு சாமி கம்மி சாமியா இருந்தா சாமி சொல்லுங்க சாமி ஆறி போன காப்பி சாமியை குண்டா சாமியில் ஊற்றி சாமி கேஸ் ஸ்டவ் சாமி மேல வச்சு சாமி ரெகுலேட்டர் சாமியை ஓப்பன் சாமி பண்ணி சாமி அடுப்பு சாமியை சிம் சாமியில் வச்சு சாமி லைட்ரு சாமியில் டொப் சாமின்னு பத்த சாமி வச்சு சாமி ஆரி போன காப்பி சாமியை சூடு சாமி பண்ணி சாமி டம்ளர் சாமியில் ஊற்றி சாமி ஸ்டூல் சாமியில் வச்சுற சாமி நாக்கு சாமியில் சுற்றாம சாமி கை சாமியில் விட்ராம சாமி படக் சாமி படக் சாமி மெல்ல குடிச்சு சாமி எச்சி டம்ளர் சாமியை சலதாரி சாமியில போட்டுருங்க சாமி கொலா சாமியை திறந்து சாமி தண்ணி சாமிய விட்டு சாமி சபீனா சாமியை தொட்டு சாமி விளக்கு சாமி அலசி சாமி வெயில் சாமியில காய வச்சுற சாமியை சரணம் ஐயப்பா குடும்பம்டா குடும்பம்டா என்னன்னு குடும்பம்டா மலைக்கு போயிட்டு வந்தாச்சு ஒரு பணம் வாங்குற விஷயமா அண்ணனை தேடி வீட்டுக்கு போறேன் அண்ணன் வீட்டில் இல்லை வெளியிட்ட கேட்டேன் அண்ணி அண்ணன் எங்கேன்னு ஒரே ஒரு வார்த்தை தான் அந்த மகராசி சொல்லுச்சு அது எங்க தெரியுதோ நான் கேட்குறேங்க மாலை ஓட்ட சமயத்துல குழாய் எல்லாம் சாமியாச்சே கழுவுற தண்ணி எல்லாம் சாமியாச்சே நான் கேட்கற நடுவர்வர்களே என்றைக்கும் மாறாத தன்மை ஆணியினுடைய தன்மை சூழ்நிலைக்கு ஏற்ப மாறுகிற தன்மை பெண்ணினுடைய தன்மை அப்படின்னு சொன்னா அந்த பெண்ட எப்படி நடுவர்வர்களே பொறுப்பு இருக்கும் நல்லா சின்ன வயசு எங்க அப்பாகிட்ட கேட்டேன்னே அப்பா வீட்டுக்கு எப்பப்பா விருந்தாளிகள் வருவாங்கண்ண எங்க அப்பா சொன்னார் கண்ணே காக்கா கத்துனா வருவாங்கடா எப்பப்பா போவாங்கண்ணே உங்க அம்மா கத்துனா போயிருவாங்க சாமியார் பத்தி சொன்னீங்கல்ல எங்க ஊர்ல ஒரு நல்ல சாமியார் போனா சாமி எனக்கு ஒரே ஒரு வரம் கொடுங்க என்னடா வரம் என் பொண்டாட்டி வான்னா வரணும் போனா போனோம் நில்லுனா நிக்கணும் உட்காருனா உட்காரணும் பண்ணி கொடுங்க வேற ஏதாவது கேளு இதை தவிர எனக்கு வேற எதுவும் வேண்டாம் அப்ப முடியாதுன்னார் உண்டி எல்லாம் ஐயாயிரம் போடுறேன் அஞ்சு லட்சம் போட்டாலும் ஒண்ணும் முடியாதுன்னார் ஏன் சாமின்னா அது முடியாம தான் நான் சாமியார் ஆயிருக்கேன் ஏண்டா மறுபடியும் ஆரம்பிச்சிடத்துக்கே கிளப்புறேன்னா நடுவர் அவர்களே குடிக்கிறான் குடிக்கிறான்னு சொன்னீங்களே இந்த குடிக்கு கூட மனைவிய இருசக்கர வாகனத்துல பைக்ல உட்கார வச்சுட்டு கூட்டிட்டு போன அனுபவம் இருக்க போயிருக்கண்டா அப்படி என்ன என்ன நடந்துச்சு என் பொண்டாட்டிய என் பைக்கில் வச்சு கூட்டிட்டு போனதானே கேட்க ஆமா ஏன் இப்படி கேட்குறீங்க நான் நிறைய பேரை ஏற்றிட்டு போயிருக்கேன்

அந்த நேரத்துல போலீஸ்காரங்க பிடிப்பாங்களா இல்லையா அதை சொல்லுங்கண்ணே தனியா போனோமா போலீஸ்காரரை பிடிச்சிருவாரு சரி ஆர்எஸ்பி கெடு லைசென்ஸ் எடு எல்லாத்தையும் எடுும்பாரு பொண்டாட்டியோட போனா விட்டுருவாரு கேட்டேன் சார் நாங்க தனியா வந்தா எங்களை புடிச்சி வம்புலுக்குறீயே பயன் போடுறீங்க பொண்டாட்டியோட போனா விட்டுறீங்க என்ன அவர் சொன்னாரு தம்பி பொண்டாட்டியோட போனா ஏன் விட்டுறேன் தெரியுமா அவனே ஒரு கிரகத்தோட போய்க்கிட்டு இருக்கேன் நம்மதுக்கு நூறு கிரகத்துல இருந்தா போடா போடான்னு சொன்னோம்னா அவர் சொன்னாரு நான் சொல்லலை நான் கேட்கிற நடுவர் அவர்களே கல்யாணத்துக்கு பிறகு நாங்க வலது கால் எடுத்து வச்சு அந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தானே பொறுப்பான எங்களால உங்க குடும்பமே நல்லா இருக்குங்கிறீங்களே கல்யாணத்துக்கு முன்னாடி உண்மையா சொல்றேங்க அம்மாவுக்கும் நமக்கும் இருந்த பந்தத்தை இந்த மருமகள் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தாங்க உண்மையா பிரிக்கிறாங்க முதியோர் இல்லம்ங்கிற ஒரு விஷயமோ தனி கொடுத்தனம்ங்கிற ஒரு விஷயமோ கல்யாணத்துக்கு முன்னாடி நடக்குதானே இவங்க வந்ததுக்கு அப்புறம் தானே நடக்குது நான் உண்மையா சொல்றேன் அவர்களே அம்மா கையிலயும் சாப்பிட்டுருக்கீங்கல்ல மனைவி கையிலயும் சாப்பிட்டுருக்கீங்க இந்த ரெண்டு பேர் சாப்பாட்டுக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கான இருக்கு என்ன வித்தியாசம் அம்மா சாப்பாடுனா என்ன வித்தியாசம் மனைவி சாப்பாடுனா என்ன வித்தியாசம் மனைவி சாப்பாடுனா கருப்பு முடி கிடைக்கும் கருப்பு முடி கிடைக்கும் அம்மா சாப்பாடுனா வெள்ளை முடி கிடைக்கும் சூப்பருங்க செம்பட்ட கலர் முடினா ஓன் சாப்பாடா இருக்கும் அப்படி நான் கேக்குறேனே உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில் படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது கிங் 24x7 ஆப் டவுன்லோட் கிங் 24x7